Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 6 அணுக்கரு இயற்பியல் இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய கோடிட்ட இடங்களை நிரப்புக, அதில் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். செகண்ட் ரோமன் கோடிட்ட இடங்களை நிரப்புக. இது கீழே வந்து 12 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு ரான்ஜன் என்பது ஒரு வினாடியில் நிகழும் டேஷ் சிதைவுக்கு சமமாகும். 2.58 into 10 to the power minus 4 coulomb per kilogram சிதைவுக்கு சமமாகும். ஒரு ரான்ஜன் என்பது ஒரு வினாடியில் நிகழும் 2.58 into 10 to the power minus 4, 2.58 into 10 to the power minus 4 coulomb per kilogram சிதைவுக்கு சமமாகும். ஓகே, நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், பாசிட்ரான் என்பது ஓர் டேஷ். பாசிட்ரான்ங்கிறது என்னது? எலக்ட்ரானின் எதிர்த்துகள். பாசிட்ரான் என்பது ஓர் எலக்ட்ரானின் எதிர்த்துகள். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், இரத்த சோகையை குணப்படுத்தும் ஐசோடோப் டேஷ். இரத்த சோகையை குணப்படுத்தும் ஐசோடோப் என்ன? கதிரியக்க இரும்பு, Fe59. இரத்த சோகையை குணப்படுத்தும் ஐசோடோப் எது? கதிரியக்க இரும்பு, Fe59, Fe59. Next fourth question, ICRP என்பதன் விரிவாக்கம். International Commission on Radiological Protection. International Commission on Radiological Protection. ICRP என்பதன் விரிவாக்கம் என்ன? International Commission on Radiological Protection. Okay, next fifth question, மனித உடலின் மேல் படுகின்ற கதிரியக்கத்தின் அளவினை கண்டறிய உதவுவது டேஷ். டோசிமீட்டர். மனித உடலின் மேல் படுகின்ற கதிரியக்கத்தின் அளவினை கண்டறிய உதவுவது எது? Dosimeter. Okay, next sixth question, dash அதிக ஊடுருவு திறன் கொண்டவை. காமா கதிர்கள். காமா கதிர்கள் தான் அதிக ஊடுருவு திறன் கொண்டது. ஓகே, காமா கதிர்கள் அதிக ஊடுருவு திறன் கொண்டவை. Next seventh question, Y Z to A gives Y Z plus 1 A plus X எனில் எக்ஸ் என்பது இதில் என்னன்னா பீட்டா துகள். எக்ஸ் என்பது பீட்டா துகள்.
Y Z A gives Y Z plus 1 A plus X எனில் X என்பது பீட்டா துகள். Next eighth question, X Z A gives Y Z A. இந்த வினை டேஷ் சிதைவிற்கு வாய்ப்பாக அமைந்துள்ளது. காமா சிதைவிற்கு வாய்ப்பாக அமைந்துள்ளது. X Z A gives Y Z A. இந்த வினை டேஷ் சிதைவிற்கு வாய்ப்பாக அமைந்துள்ளது. காமா சிதைவிற்கு வாய்ப்பாக அமைந்துள்ளது. நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், ஒவ்வொரு அணுக்கரு இணைவு வினையிலும் வெளியாகும் சராசரி ஆற்றல் dash joule. 3.814 into 10 to the power minus 12 joule. ஒவ்வொரு அணுக்கரு இணைவு வினையிலையும் வெளியாகும் சராசரி ஆற்றல் எவ்வளவு? 3.814, 3.814 into 10 to the power minus 12 joule. Okay. Next 10th question, அணுக்கரு இணைவு வினை நடைபெறும் உயர் வெப்பநிலையானது டேஷ் என்ற அளவில் இருக்கும். 10 to the power 7 Kelvin முதல் 10 to the power 9 Kelvin என்ற அளவில் இருக்கும். அணுக்கரு இணைவு வினை நடைபெறும் உயர் வெப்பநிலையானது 10 to the power 7 Kelvin முதல் 10 to the power 9 Kelvin என்ற அளவில் இருக்கும். ஓகே. நெக்ஸ்ட் 11th question, வேளாண் பொருட்களின் உற்பத்தி திறனை அதிகரிக்க உதவும் கதிரியக்க ஐசோடோப் எது? Phosphorus P32. Okay. வேளாண் பொருட்களின் உற்பத்தி திறனை அதிகரிக்க உதவும் கதிரியக்க ஐசோடோப் எது? Phosphorus P32. Okay. Next 12th question, கதிரியக்க பாதிப்பின் அளவானது 100 R என்ற அளவில் உள்ளபோது அது டேஸை உண்டாக்கும். லுக்கேமியா, அதாவது இரத்த புற்றுநோயை உண்டாக்கும். கதிரியக்க பாதிப்பின் அளவானது 100 R என்ற அளவில் உள்ளபோது அது லுக்கேமியா, அதாவது இரத்த புற்றுநோயை உண்டாக்கும். இதோட யூனிட் 6ல் உள்ள 12 கோடிட்ட இடங்களை நிரப்புக, இந்த 12 கொஸ்டின்ஸ் உள்ள ஆன்சர்ஸும் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 6ல் உள்ள பொறுத்துக அதுக்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.